மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வணக்கம். தாயுமானவராய் தமிழ்பால் ஊட்டி நம்மை வளர்த்தெடுத்த தங்கத் தலைவர் கலைஞர், ஆயிரம் ஆண்டு சாதனைகளை நிகழ்த்தி காட்டிய நூற்றாண்டு நாயகர், தென்னாட்டு காந்தி அண்ணாவின் வழியில் கைநாட்டு மனிதர்களை கல்வி அறிவு தந்து உயர்த்திய கரங்களை கலங்கரை விளக்கம், வங்க கடலோரம் உறங்கும் வரலாற்று அதிசயம் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு என் வணக்கம். மூன்றாண்டு ஆட்சியில் முழுமையாக மக்கள் மனதை கவர்ந்து இருக்கும் மாண்புமிகு முதல்வரே, எங்கள் பாசமிகு தலைவரே, நாற்பதும் நமதானதால் எதிரிகள் இனி தோற்பது உறுதி என்று ஓடுகிறார்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட நிற்கிற ஐடியாவே இல்லை என்று ஒருவர் புலம்புகிறார். இடக்கு செய்த வடக்கை அடக்கி ஆள்வதற்கான தொடக்கம்தான் இந்த வெற்றி. ஒரே நாடு ஒரே கோடு என்று உள உளறியவர்களை மாநில கட்சிகள் மண்டியிட வைத்த வைத்திருக்கிறார் நம் தலைவர் நம் தளபதி. இந்திய கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டு இந்தியாவின் ஜனநாயக கட்டமைப்பை காப்பாற்றிய இணையற்ற தலைவர் நம் முதல்வர். அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்க நினைத்தவர்களையே அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தின் முன் மண்டியிட வைத்து மகத்தான மண்டியிட வைத்த மகத்தான தலைவர் தான் நம் தலைவர். தலைமை ஏற்றதிலிருந்து தனித்துவம் மிக்க வெற்றிகளை குவித்து வரும் தலைவரே, விடியல் ஆட்சியினுடைய வெளிச்ச கீதமே, எங்கள் மூச்சு காற்றாய் இருக்கும் முதல்வரே, உங்களுக்கும் என் வணக்கம். தமிழகத்தின் நாளைய வரலாறு இளைய சூரியன் உதயநிதி அவர்களே, கலைஞர் படைக்கும் இளைஞர் படைக்கும் தலைமையேற்று வரலாறு படைக்கும் வசந்த வருங்கால வசந்தமே, உச்சி வெயிலில் ஓடி ஓடி பரப்புரை செய்து மக்களவைத் தேர்தலில் அதிசய அச அசத்திய மாமன்னனே, கலைஞரின் நகைச்சுவை தளபதியின் உழைப்பு சேர்த்து செய்த செயல் புயலே, கனிவான கனிவான இதயமும் துணிவான செயலும் கொண்ட கழகத்தின் பொக்கிசமே, உங்களுக்கும் என் வணக்கம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய கோ மானிய கோரிக்கைகள் உரையாற்றுவதற்கு வாய்ப்பு தந்த நாமெல்லாம் நாங்கள்லாம் உயிராக போற்றுகிற நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தில் இருக்கிற நகரப்புறங்களில் குடிசைகளே இல்லாத நிலையை உருவாக்கவும், குடிசை பகுதியில் வாழும் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், அவர்கள் பாதுகாப்பாக வாழ்ந்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் இந்தியாவிலேயே முதல் முதலாக பல்வேறு திட்டங்களை நம்முடைய கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாலும் அதில் ஏழைகள் வாழ்வதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அற்புதமான திட்டம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தமிழ்நாடு குடிசை பகுதி வாரியத்தை கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். தமிழ்நாட்டின் நகர்ப்புற குடிசை பகுதியிலெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புகளாக மாற்றப்பட்டு வரும் நிலையில நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த வாரியத்தின் பெயரை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விடம் என்று மாற்றி அமைத்த பெருமை நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு உண்டு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த வாரியம் ரூபாய் நாலு கோடியில தனது சேவையை தொடங்கியது. கடந்த ஆண்டு மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறது நம்முடைய வாரியம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வாரியம் ஏற்படுத்தப்பட்டு இதனால் வரை சென்னை மாவட்டத்தில் மட்டும் இருநூத்தி ஆறு திட்டப்பகுதிகளில் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி பதினாறு அடுக்குமாடி குடியிருப்புகளும், இதர மாவட்டங்களில் இருநூத்தி முப்பத்தி மூணு திட்டப்பகுதிகளில் எழுபத்தாறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தைந்து அடுக்குமாடி குடியிருப்புகளும், ஆக மொத்தம் நானூற்றி முப்பத்தொன்பது திட்டப்பகுதிகளில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தோரு குடியிருப்புகள் இன்றைக்கு வாரியத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழகத்தினை குடிசைகளே இல்லாத மாநிலமாக வேண்டும் என்ற அனைவருக்கும் வீடு என்பது நம்முடைய மாண்புமிகு த தமிழ்நாடு முதலமைச்சருடைய தொலை தொலைநோக்கு திட்டமாகும். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு செயல்படுத்தப்பட்ட அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் குடியிருப்புகள் தேவை என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதில் மூணு லட்சத்து ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு வீடுகள் அடுக்குமாடி குடியிருப்புகளாகவும் தனிநபர் வீடுகளும் கட்டி முடிக்கப்பட்டு தற்போது ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்தி பத்தொன்பது குடியிருப்புகளுக்கு பட்டு கட்டு குடியிருப்பு கட்டுகிற பணி இப்போது நடைபெற்று வருகிறது. அடுக்குமாடி குடியிருப்பு கட்டும் திட்டத்தின் கீழே ஐம்பத்தஞ்சு லட்சத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து குடியிருப்பு கட்டி முடிக்கப்பட்டு எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு குடியிருப்புகளுக்கான கட்டுமான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. தற்போது ஐ ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு குடியிருப்புகள் கட்டுகிற பணி துவங்கப்பட உள்ளது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக நம்முடைய கழக அரசு பொறுப்பேற்றிருக்கிற இந்த மூன்று ஆண்டுகளில் முப்பத்தெட்டு திட்ட பகுதிகளில் பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதற்கு இப்போது ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சியில ஒப்பந்த புள்ளி இறுதி செய்யப்பட்டு தேவையான திட்ட அனுமதிகள்லாம் பெறப்படாமல் இரண்டு ஆண்டு காலம் மூன்று ரெண்டரை ரெண்டரை ஆண்டு காலம் திட்டங்கள் துவங்கப்படாத நிலையில கழக அரசு பொறுப்பேற்ற பெண் இந்த திட்டங்களை தொடங்கும் போது இதற்கான கட்டுமான செலவு அரு அதிகரித்ததன் காரணமாக இது போன்ற தமிழ்நாடு முழுவதும் நூற்றி எண்பத்தைந்து திட்டப்பகுதிகளில் எழுபதாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி மூணு குடியிருப்பு குடியிருப்புகள் கட்டுவதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எழுநூத்தி எட்டு கோடியே எண்பத்தோரு லட்சம் ஒதுக்கப்பட்டு தற்போது அந்த பணிகள் எல்லாம் இப்போது வேகமாக நடைபெற்று வருகிறது என்பதை இந்த அவையிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு துவங்கப்பட்ட அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆம் ஆண்டு வரையிலான ஆறு ஆண்டு கால அதிமுக ஆட்சியில இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு குடியிருப்பு கட்டி முடிக்கப்பட்டு வெறும் ஆறாயிரத்தி நானூத்தி பதினேழு வீடுகள் மட்டும்தான் ஏழைகள் வழங்கினாங்க. அது என்ன காரணம்னா, நகரப்புறங்களுக்கு வெளியே ஆட்கள் இல்லாத இடத்துலலாம் கட்டிட்டு ஆட்களே போட முடியாமல் போயிட்டாங்க. இப்போ ஆட்சி பொறுப்பேற்ற இந்த மூணு வருஷத்துல நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களால் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் இருபத்தொன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது அடுக்குமாடி வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு அதிமுக ஆட்சியில் விடுபட்ட அந்த பொதுமக்களுக்கு வழங்காத குடியிருப்புகளையும் சேர்த்து முப்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு குடியிருப்புகள் ஏழை எளிய மக்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய அரசு வழங்கியிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட பன்னெண்டாயிரத்தி அறுபது குடியிருப்புகள் இன்னும் ஓரிரு மாதங்களில நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சருடைய திருக்கரங்களால் தொடங்க வைக்கப்பட இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பயனாளிகள் தாமாக வீடு கட்டுகிற திட்டத்தின் கீழ் நாலு லட்சத்து பத்தாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டு கடந்த ஆட்சியில ஒரு லட்சத்து நாற்பதனாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகள் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில நம்முடைய அரசு பொறுப்பேற்று இந்த மூணு வருஷத்துல ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் மூணு லட்சத்து பத்தாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தோரா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது தனி வீடுகள் கட்டும் பணி தற்போது நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வாரியத்தால் கட்டப்படும் மறு கட்டுமான குடி குடியிருப்புக்கு பயனாளிகள் செலுத்த வேண்டிய பங்களிப்பு தொகை மிக மிக அதிகமாக இருந்தது. இடிச்சிட்டு, அதாவது பழைய வீடுகள்லாம் இடிச்சிட்டு புது வீடுகள் கட்டுகிற போது பயனாளிகள், அதாவது ஒன்றிய அரசு ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க, நம்முடைய மாநில அரசு ஏழு லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க, எட்டரை லட்ச ரூபாய் தான். ஆனால் கட்டடத்துடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் வரும். ஆக பயனாளிகள் பங்களிப்பு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை தலைவரிடத்தை சொன்னதுக்கு அப்புறம், முதல்வர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அந்த சாலை போடுகிற பணி, குடிநீர் தருவது, கழிவுநீர் அதை பைப்பு இணைக்கக்கூடிய அந்த பணிக்கெல்லாம் பொதுமக்கள் கிட்ட பணம் வாங்க வேணாம், அரசை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த ஏழைகளுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் கட்டினா போறோம். அந்த கட்டடத்தின் மதிப்பு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வந்தாலும் கூட அந்த பயனாளி ஒன்றரை லட்சம் ரூபாய் கட்டினால் போறோம் என்று அறிவித்து இன்றைக்கு இந்த திட்டத்தில் மட்டும் கடந்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து குடும்பங்கள் செலுத்த வேண்டிய பயனாளிகள் பங்களிப்பு தொகை ஐநூத்தி பத்து கோடி நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அரசே வழங்கி அந்த பயனாளிகள் எல்லாம் அந்த சிரமத்திலிருந்து பாதுகாத்த தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் என்பதை நான் பெருமையோடு இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கழக அரசு பொறுப்பேற்றவுடன் சென்னையில முப்பது ஆண்டுகளுக்கு முன் வாரியத்தால் கட்டப்பட்ட குடியிருப்புகள் தட்பவெட்ப சூழ்நிலையில நீண்ட கால் பயன்பாடு சிதலமடைந்து உறுதி தன்மையை இழந்திருக்கிறது. நாங்கெல்லாம் போய் பார்த்தோம். ஒரு வெடி வச்சாலுமே அந்த கட்டடம் உழற நிலைமையில் இருந்தது. அது போன்ற குடியிருப்புகளை வல்லுநர் குழு வந்து ஆய்வு பண்ணோம். அந்த அவர்கள் தந்த ஆய்வின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை சென்னையில மட்டும் எழுபத்தி மூணு திட்டப்பகுதிகளில இருபத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி எட்டு குடியிருப்புகளும், இதர மாவட்டங்களில ஒன்பது திட்டப்பகுதிகளில் மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு குடியிருப்புகளும், ஆக மொத்தம் முப்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு குடியிருப்புகள் மறுகட்டுமானம் செய்திட வேண்டும் என்று அந்த ஆய்வுக்குழு பரிந்துரை செய்திருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப ரெண்டு மார்ச் இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரை இன்னொரு ஆய்வு செய்யப்பட்டதுல கூடுதலாக ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு வீடுகள் மறுகட்டுமானம் செய்யப்பட வேண்டும் என்று ஆய்வு அறிக்கை தந்திருக்கிறது. ஆக வாரியத்தின் வாரியத்தால் கண்டறியப்பட்டிருக்கிற அந்த சிதலமடைந்த வீடுகளை புதுசாக கட்டித்தரணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் நம்முடைய முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மதிப்பில் பதினைந்தாயிரம் வீடுகள் கட்டப்பட வேண்டும் என்று நம்ம அறிவித்தோம். அதன்படி இருபத்தெட்டு திட்ட பகுதிகளில் ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு குடியிருப்புகள் இடிக்கப்பட்டு ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு குடியிருப்புகள் கட்டுகிற பணி இப்போது வேகமாக நடைபெற்று வருகிறது. மீதமுள்ள குடியிருப்புகளையும் கட்டுமான பணிகள் விரைவில் தொடங்கப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழை எளிய மக்கள் அதிகம் வசிக்கிற வடசென்னை பகுதியை மேம்படுத்துவதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கப்பட்ட வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழே வாட்டர் பேசின் சாலை, ஸ்டான்லி சாலை, கொடுங்கையூர், கோதண்டராமர் தெரு, ஈஸ்டர் சிமெண்ட் ரோடு ஆகிய இடங்களில ரூபாய் நானூத்தி பதினாறு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் மதிப்பில் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது வீடுகள் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுகிற பணிகள் விரைவில் தொடங்க இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வாரியத்தால் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு பழுதடைந்த குடியிருப்புகளை புன புனரமைக்கிற திட்டத்தின் கீழே எண்பத்தி ரெண்டு கோடி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரம் மதிப்பில் முப்பத்தோராயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது அடுக்குமாடி குடியிருப்புகள் புனரமைக்கும் பணிகள் இப்போ துவங்கப்பட்டிருக்கிறது. இதுவரை பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு குடியிருப்புகள் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. மீதி இருக்கிற பத்தாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு குடியிருப்புகளில் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டுக்கு நாலு வருஷத்துக்கு இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி தந்தார். இதுல கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட ஐம்பது கோடியில முப்பத்தி ரெண்டு திட்டப்பகுதியில் வாழும் பன்னெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து குடும்பங்கள் பயன்பெறுகிற வகையில மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, அங்கன்வாடி மையம், நியாய விலைக் கடைகள், சாலை, மின்விளக்கு, மழைநீர் வடிகால் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சென்னையில் உள்ள அடையாறு கூவம் ஆற்றங்கரையில் வசித்த ஏழை குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்பதற்காக இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஏழை குடும்பங்கள் மறுகுடியமர்வு செய்யப்பட்டு செய்ய வேண்டும் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதில் பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தைந்து குடும்பங்கள் பெரும்பாக்கம், கண்ணகி நகர், கூடப்பாக்கம் போன்ற பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கு குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தோரு குடும்பங்களுக்கு விரைவில் வீடுகள் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுகுடியமர்வு செய்யப்பட்ட பெரும்பாக்கம், துரைப்பாக்கம், நாவலூர், அத்திப்பட்டு ஆகிய திட்டப்பகுதிகளில் வாழும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக பதினாறு கோடி எண்பத்தி ஆறு லட்சம் செலவில் குடிநீர் வசதி, நாலு கோடி இருபது லட்சம் செலவில் விளையாட்டு மைதானம், ஏழு கோடி மதிப்பில் நவீன நூலகம், சமுதாய கூடம், கூடுதல் பள்ளி வகுப்பறைகள் கட்டும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. மறு குடியமர்வு செய்யப்பட்டவர்களில் முப்பத்தோராயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு நபர்களுக்கு மகளிர் நலம், வாழ்வாதார மேம்பாடு, சுகாதாரம், போதை போதை தடுப்பு போன்றவற்றில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு பயிற்சிகளும், ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு இளைஞர்களுக்கு தொழில் முனைவோர்கள் பயிற்சியும் வழங்கப்பட்டிருக்கிறது. அறுநூத்தி ஒரு மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நிறுவனங்களிடமிருந்து சிஎஸ்ஆர் நிதியினை பெற்று உயர்கல்வி பயில உதவித்தொகையாக ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம் வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சியில வாரியத்திற்கு போதிய பணியாளர்கள் இல்லாத வாரியங்கள் செயல்படாத நிலை இருந்தது. நம்முடைய அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு அரசின் திட்டங்களை வேகமாக செயல்படுத்திட வேண்டும் என்பதற்காக டிஎன்பிஎஸ்சி மூலமாக அறுபத்தி மூணு உதவி பொறியாளர், பதினோரு சமுதாய அலுவலர், அறுபத்தி ரெண்டு இளநிலை உதவியாளர், அறுபத்தெட்டு பண வசூலாளர், ஏழு சுருக்கெழுத்து டச்ச தட்டச்சர் என இருநூத்தி பதினோரு பணியாளர்கள் இப்போது நியமிக்கப்பட்டு இன்றைக்கு வாரியம் வேகமாக செயல்படுகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் நகர்ப்புற குடிசை பகுதியில் வாழ்ந்த ஏழை எளிய மக்களுக்கு குடிசை பகுதியை மேம்படுத்தி மனைகளாக பிரித்து அவர்கள் வழங்க வேண்டும் என்பதற்காக சென்னை நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வரை அந்த ஆண்டு வரை நிறைவேற்றப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலமாக எழுநூத்தி நாற்பத்தோரு குடிசை பகுதியில் மேம்படுத்தப்பட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு மனைகள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு திட்டப்பகுதிகளுக்கு அரசாணை வெளியிடப்பட்டு வாரியத்தின் பெயரில் நில உரிமை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதில் முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு ஒதுக்கீடுதாரருக்கு கிரையப்பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு வருவாய்த்துறையின் மூலமாக பட்டா பெறுவதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீதமுள்ள நூத்தி நாற்பத்தி எட்டு திட்டப்பகுதிகளில் நில உரிமை மாற்றம் செய்து வருவாய்த்துறை மூலம் பட்டா வழங்குவதற்கு ஏதுவாக சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழ் மாண்புமிகு அமைச்சர்கள் அதிகாரிகள் தலைமையில் இன்றைக்கு ஒரு குழு, செயலாக்க குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக அதன் மூலமாக ஏழை மக்களுடைய நீண்டகால பிரச்சனைக்கு கழக அரசால் தீர்வு காணப்பட்டு அவர்களுக்கும் பட்டா வழங்குவதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இன்றைக்கு இங்கே உரையாற்றிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் தான் அடுக்குமாடி வீடுன்னு கேட்டார், மாண்புமிகு செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி அவர்கள். அந்த நகரப்புறங்களில அரசுக்கு, அதாவது ஆட்சேபனையற்ற புறம்போக்கு இருந்ததுன்னு சொன்னா எல்லா நகரங்களிலும் அங்க பயனாளிகள் இருந்தா அவங்க வருஷத்துக்கு மூணு லட்சம் ரூபாய்க்குள்ள வருமானம் இருந்தா அவங்க பயனாளிகள் பங்கு செலுத்துறதா இருந்தா எல்லா நகரத்திலும் பேரூராட்சியிலும் அடுக்குமாடி வீட்டுகள் கட்டித் தருவதற்கு வாரியம் தயாராக இருக்கிறது. இடம் தந்தால், பயனாளிகள் இருந்தால் நிச்சயமாக அந்த பணியை நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இன்றைக்கு நம்முடைய முதல்வருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு பரவலாக இன்றைக்கு வீடு வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆக எங்கெங்கெல்லாம் வீடு வேணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா அங்க வீடு கட்டி தருவதற்கு இடம் இருந்தால், பயனாளி இருந்தால் வீடு கட்டி தருவதற்கு வாரியம் தயாராக இருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நகர்ப்புற வாழ்விட வாரியத்தின் மூலமாக எட்டு அறிவிப்புகளை அறிவிக்கிறேன். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப்பகுதிகளில் அடுக்குமாடி குடியிருப்புகளுடைய புனரமைப்பு பணிகள் ரூபாய் எழுபது கோடி மதிப்பிலே மேற்கொள்ளப்படும். நில உரிமை உள்ள நலிவுற்ற மக்கள் பயன்பெறும் வகையில தாமாக வீடு கட்டிக்கொள்ளும் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் தனி வீடுகள் கட்டிக்கொள்ள மானியம் வழங்கப்படும்.
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப்பகுதிகளில் வசிக்கிற மக்களின் நலனுக்காக நாவலூர் திட்ட பகுதியில் ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் விளையாட்டுத் திடல் அமைக்கப்படும். பெரும்பாக்கம் அடுக்குமாடி குடியிருப்பு திட்ட பகுதிகளில் ஒரு கோடி மதிப்பீட்டில் தொழிற்பயிற்சி கூடம் அமைக்கப்படும். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப்பகுதிகளில் வசிக்கிற மகளிர் மேம்பாட்டிற்காக இரண்டாயிரம் மகளிருக்கு சிறப்பு சுயதொழில் பயிற்சி வழங்கப்படும். ஈரோடு மாவட்டம் ஈரோடு வட்டம் நல்லகவுண்டன்பாளையம் திட்ட பகுதியில் கடைகள் மற்றும் உடற்பயிற்சி கூடங்கள் ஆகியவை ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப்பகுதிகளில் வசிக்கிற விளையாட்டில் ஆர்வமுள்ள திறமையானவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப்பகுதிகளில் வசிக்கிற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஐயாயிரம் நபர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இருபத்தாறு சட்டமன்ற உறுப்பினர் இருபத்தாறு வெட்டு தீர்மானம் தந்திருக்கிறார். படித்து பார்த்திருக்கிறேன். அதையெல்லாம் ஆய்வு செய்து வருகின்ற காலங்களில் அந்த பணிகளையெல்லாம் எந்தது எந்தெந்த பணிகள் முடியுமோ அதையெல்லாம் இந்த வாரியத்தின் மூலமாக செய்து அந்த பணிகளை நிறைவேற்றுவோம் என்ற நல்ல செய்தி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக வெட்டு தீர்மானங்களை மாண்புமிகு உறுப்பினர் திரும்ப பெற்றுக்கொண்டு இந்த மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த மானிய கோரிக்கையில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த தலைமை செயலாளர் உள்ளிட்ட அனைத்து உயர் அதிகாரி அலுவலர்களுக்கும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் மேலாண்மை இயக்குநருக்கும் துறையின் சார்பில் நன்றி சொல்லி மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.